மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பாருங்க, ஜனவரி அப்படிங்கிறது பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியும் வரப்போகுது. கூடவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும், உங்களோட வேலை மற்றும் பணம், காதல், குடும்பம், உடல்நிலை இதில் என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். கூடவே எந்த நாட்கள் ரொம்பவும் நல்ல நாளாக அமைய போகுது, எந்த விஷயத்தை நீங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டி மாதிரி அமையுது. நீங்கள் உங்களோட முயற்சியை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் தெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரம் இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு பலனை ஏற்படுத்துது. உங்களுடைய சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். மேஷம் ராசி இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரமும் சேர்ந்தது. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே இந்த வருடம் சிறப்பான உயர்வை பெற தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மேசராசிக்காரங்க பாருங்க, ரொம்பவுமே பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க, நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய தைரியத்தை கொடுக்க போகுது. பிரச்சனை வராமலாம் இருக்காதுங்க, சின்ன சின்ன பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெரிய பிரச்சனை ஏற்படாது. வரக்கூடிய ப்ராப்ளத்தை கூட நீங்கள் ரொம்பவுமே தைரியமாக கையாளக்கூடிய ஒரு தைரியம் வரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே சரி, அதை சரியாக யோசித்து நீங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை பெறுவீங்க. உங்களோட வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை கண்டு சோர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வேலை பளு இருக்கோ அதை எப்படி நீங்கள் திறமையாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மையுமே இறுதியில் கிடைக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதன் இறுதியில் அதற்கான அங்கீகாரம், பாராட்டு, பணவரவு இது எல்லாமே நீங்கள் பெறுவீங்க. அதனால் நீங்கள் இந்த மாதம் முயற்சியை கைவிடாதீங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. அதற்கான மூலதனத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. அதே போல் இப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, பண வரவும் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பாருங்கள், பண விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க, கவனமாக இருக்கணும். செலவு செய்யும்போது கூட அதை பார்த்து நிதானமாக பண்ணணும். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு இப்போ அத்தியாவசியமாக தேவைப்படுதோ அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் ஆடம்பர செலவு வந்து வீணாக பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா பண விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
ரொம்ப நாளாக சில வேலைகள் வந்து முடங்கி போய் இருந்திருக்கும். உங்களோட பணியாக கூட இருக்கட்டும், தொழில், வியாபாரம், இதில் ஏதாவது விஷயத்த நீங்கள் அப்படியே தள்ளி போட்டு வச்சுருப்பீங்க. ஏன்னா அதை சரியாக செய்ய முடியாத அளவுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். முடங்கி கிடந்த வேலையை இப்போ நீங்கள் எடுத்து சிறப்பாக செஞ்சு அதுலேயுமே நல்ல ஒரு மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. அதனால தைரியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யுங்களேன், நல்லது நடக்கும். குடும்பத்தில் பாருங்கள், இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். பிரச்சனை, சண்டை, சச்சரவு அப்படின்னு கடந்த காலத்தில் நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு வந்த மேசராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் அந்த பிரச்சனைக்கான தீர்வை பெற போகிறீங்க. நிதானமாக பேசி அனுசரித்து விட்டு கொடுத்து போங்களேன், எல்லாமே நல்லதாக நடக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழலை நீங்கள் நிச்சயமாக உருவாக்குவீங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் தான், வேலை பளு அதிகமாக இருக்கும் தான். ஆனால் அதை சிறப்பாக செஞ்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதம் பாருங்கள் ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வேலையில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நீங்கள் வெளிநாடு போய் வேலை பார்க்கணுன்னு ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த மேசராசிக்காரங்க. அதுக்கான வாய்ப்புமே இப்போ வருது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்போ வந்து இந்த பாஸ்போர்ட் வாங்குறது, வீசா வாங்குறதுக்கான வேலையில் ஈடுபடுங்க. அதெல்லாமே சாதகமாக நடக்கும். உங்களுக்கு இதில் இருந்த ப்ரெஷர் குறையும் பாருங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. முருகப்பெருமான மனமாற வழிபட்டுட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச நல்ல விஷயம் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் நீங்கள் இருக்கிற வேலையில் விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு சிலர்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இது சரியான நேரமா அப்படின்னு கேட்டால் இது கொஞ்சம் சரியான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே அமோகமான வெற்றி வாய்ப்பை தரும். நிறைய கூட்டாளிகளோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் கூட புதுசாக ஒப்பந்தம்லாம் வந்து சேரும். உங்களோட பங்குதாரர்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருப்பாங்க. இந்த மாதம் கொஞ்சம் செலவும் இருக்கும், லாபமும் இருக்கும். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்களுக்கு இந்த மாதம் பண வரவு நல்லாவே இருக்குது. ஆனாலும் பாருங்கள், திடீர்னு செலவு வரும். அந்த செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சேமிக்க தொடங்குங்க. அது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பண வரவு சீராக இருக்கும் பொழுது சேமிக்கிறது எதிர்காலத்துலேயுமே நல்லதாக இருக்கும். முதலீடுகளில் ஏதாவது பெரிய அளவில் முதலீடு செய்கிறதா இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. பெரும்பாலும் இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடன் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. இது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கடன் வாங்கிட்டு அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரியான சூழல் இருக்குது. இப்போ பண வரவு நல்லா இருக்கும்போது நீங்கள் பழைய கடனை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இது நல்லதாக இருக்கும். ஏன்னா பழைய ப்ராப்ளம் இப்போ புதுசாக உருவாகாமல் இருக்கும் அப்படின்னா நீங்கள் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பழைய மனக்கசப்புலாம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இந்த மேசராசிக்காரங்க கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. இந்த கோபம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரின்னு கூட சொல்லலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அமைதியான ஆளாக தான் இருப்பீங்க. ஆனால் கோபம் வந்துருச்சுன்னா கட்டுப்படுத்தவே முடியாது. நீதி நேர்மைக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க தான். ஆனால் பெரும்பாலும் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. சிங்கிளாக சுற்றிட்டு இருக்கிற மேசராசிக்காரங்க உங்களுக்கு பாருங்க, இந்த மாதம் புதிய நட்பு சேர்க்கை ஏற்படுவதுக்குமே வாய்ப்பு இருக்கு.
குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்களுக்கு பெரியவங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் எல்லா விஷயத்துலையுமே பக்கபலமாக இருக்க போகுது. அதனால் பெரியவங்ககிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாதீங்க, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. சொத்து விஷயமா இருந்த பிரச்சனையுமே தீரும். வீட்டில் இருந்த ப்ராப்ளமே நீங்கள் பேசி தீர்க்கறதுனால நல்லபடியாக முடியும். சின்ன சின்னதாக வாக்குவாதம் வந்து போகும், அதை பெரும்பாலும் நீங்கள் தவிர்க்க பாருங்கள். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, இதனால தலைவலி, இந்த மன அழுத்தம் இது ரெண்டுமே கொஞ்சம் இருக்க தான் செய்யும். தூக்கம் குறையிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த யோகா செய்கிறத டைம் கிடைக்கும் போது பண்ணுங்கள். அப்புறம் தினந்தோறுமே இந்த உடற்பயிற்சி செய்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இது ரெண்டுமே மன அமைதிக்கும் சரி உடல் நலத்துக்கும் சரி பக்கபலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சால் ரொம்பவுமே நல்லதுங்க. கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு அவசியமாக தேவைப்படுது. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க, எந்த ஒரு உடல்நல பிரச்சனையுமே வராது. உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான நாட்கள் இந்த மாதம் எது அப்படின்னு கேட்டால் அஞ்சாம் தேதி, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தேழு. இது ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அன்றைய தினம் செய்கிற நீங்கள் விஷயம் எல்லாமே பாருங்கள், நல்ல பலனை பெறுவீங்க. அதே போல் இந்த மாதத்தில் எந்த நாள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஏழு, பதினாலு, இருபத்தி ஒன்று இந்த மூணு தேதிகளுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதோட பாருங்கள், கொஞ்சம் நேரம் தவறாமல் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவுமே மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அதிகமாக யோசிச்சுக்கிட்டு நீங்கள் மனசில் தேவையில்லாத போட்டு குழப்பாமல் இருங்க. சாப்பாடை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதே கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த ஜாயிண்ட் பெயின், இந்த முட்டி வலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ வந்து இந்த ஏழு, பதினாலு, இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் கவனமாக இருக்க சொன்னோம் இல்லையா, அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பெரிய முடிவுகள் எதையும் எடுக்காமல் அந்த விஷயத்தை தவிர்க்க பாருங்கள். இந்த ப்ராப்ளம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா ஒரு சில விஷயத்தை பரிகாரமாக சொல்கிறோம், அதையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். இந்த மேச ராசிக்காரங்க பாருங்கள், செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமையில சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு செய்யுங்க, இது ரொம்பவுமே நல்லதுங்க. ஏன்னா செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டவர் இந்த முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால இந்த மேசராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையில சுப்பிரமணியர் வழிபாடு செய்யுங்க, இது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு உயர்வு இது எல்லாமே வரத்துக்கு முருகன் உங்களுக்கு நிச்சயமாக அருள் புரிவார். அதே போல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவங்களுக்கு உணவை அன்னதானமாக கொடுங்க, அது ரொம்பவுமே நல்லது. அதே போல் நீங்கள் இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பாருங்கள் நிச்சயமாக கோ கோசாலையில் பசுமாடு இருக்கும். அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் உணவு தானமாக கொடுக்கலாம், இல்லைன்னா அகத்திக்கீரையை கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பேற்பட்ட பாவங்களையுமே தீர்க்கக்கூடிய வல்லமையை உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் தரும். அதே போல் நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, உங்களோட பிரார்த்தனை விரைவில் நடக்கும். ரொம்பவுமே வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ரொம்பவுமே வயசானவங்க ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இதனால் பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய மாற்றத்தையும் நேர்மறையான சக்தியையும் அதிகரிக்க முடியும். நல்ல வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் பெற முடியும். உங்ககிட்ட யார் வந்து உதவின்னு கேட்டாலும் இந்த வயசானவங்க நீங்கள் தயங்காமல் செய்யுங்க, நல்லது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரியில் அமோகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடுங்க, நன்மையை நீங்கள் பெறலாம். கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள், இது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நல்லது நடக்கும். இந்த பதிவை மேசராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரக்காரங்க பதிவை பார்த்தீங்க அப்படிங்கிறதையும், இப்போ சொன்ன விஷயத்தில் என்ன ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு மேட்ச் ஆனுச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்தை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் வந்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ராசியோட பலனை முழுமையான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ராசியோட முழு விளக்கமும் வேணும், இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுவுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கும் பதிவு போடுறோம். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு ராசியோட முழுமையான பலனோட சந்திக்கலாம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.